எப்படி இருக்குது பெரியம்மா?
நல்லா இருக்கியா?
மக்கள்கிட்ட விற்பனை செய்கிற அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கா?
அதெல்லாம் நல்லா.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு சில விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றாங்க. பெரும்பாலான சொந்தங்கள் வந்து கால் பண்ணி ஏன் தொடர்ந்து வீடியோ பண்ண மாட்டேங்கிங்க, முடிஞ்ச வரையும் தொடர்ந்து வீடியோ போட பாருங்க, உங்கள் வீடியோ நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கால் பண்ணி நம்மகிட்ட சொல்கிறாங்க. கமாண்டில் கேட்ட ஏராளமான சொந்தங்கள் நம்மள்ட்ட கால் பண்ணி கேட்கும்போது அந்த அளவுக்கு அவங்க மனசில் நம்ம இடம் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க. ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஏன் நம்மளால தொடர்ந்து வீடியோ பண்ண முடியலைன்னா வந்து நம்ம அகானா பாப்பா உடல்நல சரியில்லாமல் போனதுலேருந்தே நம்மளால தொடர்ந்து வீடியோ பண்ண முடியலை. அதனால தான் வந்து சரி அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் வந்து நம்ம குடும்ப சூழ்நிலையை வந்து ஒரு லைவாக வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் தொடர்ந்து நம்ம வீடியோ பண்ண முடியாத சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து நம்ம செனி அப்பா வந்து இறந்துட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து வீடியோ பண்ண முடியலை. இனியும் நம்மளால தொடர்ந்து வீடியோ பண்ண முடியுமா அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து செனி அப்பா இறந்ததுனால நாற்பது கழிப்பாங்க. அந்த நாற்பது கழிக்கிற வரைய வந்து செனி வந்து அவங்க வீட்டில் தான் இருக்கணும். அவங்க வீட்டில் வச்சு நம்மளால வீடியோ பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இன்னைக்கு வந்து நம்ம வீடு வாசலை பார்க்க வந்திருந்தோம். அதனால தான் வந்து நம்ம ஃபேமிலியோட இருக்கிறத வந்து ஒரு லைவ் வீடியோ கொடுத்துட்டு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னா, ஒரு அன்றாட கடலுக்கு போய் வாழ்வாதாரம் நடத்தக்கூடிய ஒரு மீனவ குடும்பத்துக்கு தாங்க நம்ம உதவி செய்ய போகிறோம். நம்ம உதவி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிற வாக்குறுதி கொடுத்தாலும் வந்து நான் மட்டும் அந்த உதவியை பண்ண முடியாதுங்க, நீங்களும் சேர்ந்தாதான் அந்த உதவியை பண்ண முடியும். என்ன உதவி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வீட்டில் இருந்தபடியே அவங்க வந்து கடல் மீன்களை வச்சு அனைத்து வகையான ஊறுகாவும் வந்து ரெடி பண்ணி விற்பனை செய்கிறாங்க. அனைத்து வகையான ஊறுகாய் ரெடி பண்ணி விற்பனை செஞ்சாலும் வந்து இன்ன வரையும் மக்கள் மத்தியில் அவங்க விற்பனை செய்யலை. இப்போ யார்கிட்ட வந்து அவங்க விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா வந்து அவங்க மகன் வந்து காலேஜ் படிக்கிறாங்க. அவங்க காலேஜ் படிச்சுக்கிட்டே அவங்க அம்மா செய்யக்கூடிய ஊறுகாயை வாங்கிட்டு போய் அவங்களுடைய கிளாஸ்மேட்டுகள்கிட்ட அந்த ஊறுகாயை வந்து சேல்ஸ் பண்ணி விற்பனை செஞ்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றேன். அது மட்டும் கிடையாதுங்க, அவங்க நம்மளை நேரா வந்து சந்திக்கும் போது வந்து அவங்க குடும்ப சூழ்நிலையை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. கேட்கும் போது அவ்வளோ ஒரு கஷ்டமா இருந்துச்சு. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டம் இருக்குங்க. எல்லாருடைய வாழ்க்கையில கஷ்டம் இருந்தாலும் ஒவ்வொரு கஷ்டங்களும் வேற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுடைய கஷ்டங்களை ஒவ்வொருத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிற போது அது ஒரு மன கஷ்டமா இருக்கும் பாருங்க. அப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் இருக்காங்க. அதிகமான கடன் இருக்கு. அந்த கடன் பிரச்சனையை தாண்டி அவங்க மகளை வந்து அவங்க மகளுக்கு பிடிச்ச படிப்பை வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்குமே அதிகமான கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்குது. இந்த சூழ்நிலையில அவங்க சொந்த பந்தம்லாம் வந்து அவங்கள பேசியிருக்காங்க. பொட்ட பிள்ளைய படிக்க வச்சு என்ன செய்ய போற, இந்த படிக்க வைக்கிற காசை வச்சு நீ ஒழுங்கா வந்து கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு வச்சு, எதுக்கு தேவையில்லாம கடன் வாங்கி இப்படி படிக்க வைக்கணுமா அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அவங்க மத்தியில இந்த பிள்ளைய நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்றதான் அவங்களுடைய ஆசை. அவங்க நம்மள்ட்ட வந்து ஒரு விளம்பரத்துக்கு தாங்க வந்தாங்க. ஆனா அவங்க குடும்ப சூழ்நிலையை கேட்டதுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கான ஒரு விளம்பரம் பண்ணா சரியா வராது, அவங்களுக்கான ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு முடிவு எடுத்தேன். என்னன்னா, நம்ம சேனல் பேர்ல வந்து தொடங்குங்க, கண்டிப்பா மக்கள் மத்தியில இருந்து ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்கும். நம்ம எவ்வளவுதான் முதலீடு போட்டாலும் நமக்குன்னு ஒரு சின்ன விளம்பரம் தேவைப்படும். அதனால நம்ம சேனல் பேர்ல நீங்க தொடங்கும் போது வந்து மக்களுமே புரிஞ்சுக்கிருவாங்க, மக்கள் மத்தியிலேருந்து ஒரு பெரிய சப்போர்ட்டுமே கிடைக்கும். ஆனால் நம்ம சேனல் பேரை வந்து உங்கள்கிட்ட கொடுக்கறதுனால நான் எதுக்குமே வந்து நிற்க போகிறது கிடையாது. நீங்கள் நல்லா இருந்தாலே எனக்கு அதுவே போதும். ஆனால் நம்ம பேரை மட்டும் கெட்டு போகாத அளவுக்கு உங்களுடைய திறமையை காமிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உண்மைக்கும் அவங்க ரெடி பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஊறுகாயுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. அவங்களுடைய சமையலையும் நம்ம சேனலில் கொண்டு வரேன். எந்த அளவுக்கு சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தொடர்ந்து வீடியோவில் பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. இப்போ அவங்க ரெடி பண்ண ஊறுகாயை வந்து நம்மளுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க ரெடி பண்ண ஊறுகாய் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்கிறத தொடர்ந்து வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பார்க்குற சொந்தங்கள் வந்து உங்கள் கடைக்கு ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சொந்தங்களே, சேம்பிளுக்கே வந்து அக்கா எட்டு ஊறுகாய் படல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏங்க இத்தனை ஊறுகாய் படல் கொடுத்துட்டு இருந்தீங்க கேட்டதும், இந்த பெரிய படல் ஊறுகாயை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த சின்ன படல் ஊறுகாயெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கம் விட்டையெல்லாம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து நிறைகள் குறைகள் சொல்லுவாங்கல்ல, அதை நம்ம சரி பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊறுகாய் வந்தன்றைக்கு டேஸ்ட் பார்த்தாச்சுங்க. இப்போ மறுபடியும் உங்களுக்காண்டி தாங்க டேஸ்ட் சொல்ல போகிறோம்.
ஏன் ஜெனி உனக்கு இந்த அளவுக்கு கை நடுங்குது?
அப்போ இருந்து எனக்கு கையை ஆட்டம் தான், எதையுமே பிடிக்க முடியாது, விரல்லாம் ஆடும் கிடுகிடுன்னு. வேணுமாக்கும் சொந்த கடை இன்னும் வரையாச்சும் கடல் மீன்ல ஊறுகானுங்கன்னு சாப்பிட்டதே கிடையாது. முதல் முறை என்னைக்கு தாங்க நான் சாப்பிட்றோம். சாப்பிட்றது காரம் சாரமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உங்களுக்குமே கடல் மீன்ல ஊறுகாய் வேணும்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நம்ம வீடியோ கீழே தரோம். நீங்கள் போய் கான்டாக்ட் பண்ணி ஊறுகாய் வாங்கிக்கிறங்க. கஷ்டப்பட்டு வளர்றவங்கள வளர்த்துறது ஒரு நன்மை தானங்க. நீங்களுமே முடிஞ்ச வரையும் சப்போர்ட் கொடுங்க. விஸ்மாமா எப்படிமா இருக்கு சாப்பிட்றதுக்கு?
செமையா இருக்கு, வேற லெவலு.
வேற லெவலா மச்சான். அந்த வத்த குழம்பு சாம்பார் இதுகளுக்கெல்லாம் அந்த இறால் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் போல.
நல்லா இருக்கா?
செமையா இருக்குது.
வந்த அன்னைக்கு தான் நானே சாப்பிட்டேனே, என்கிட்டயே சொல்கிற.
அது இறால் ஊறுகாயிலையா ரொம்ப அருமையா இருக்குது.
ம் அக்குமா, நீங்கள் திங்கணுமாக்கு? நீங்கள் திங்கிற பொருள் இல்லையடா தங்கம். நிசுமாமா எப்படிம்மா இருக்கு?
செமையா இருக்கு.
செம்மையா இருக்கா?
உண்மையே நல்லா இருக்குது.
வெறும் வாயிலே சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
வெறும் வாயில அள்ளி அள்ளி சாப்பிடலாம்ல, அல்வா கணக்கா அவ்வளோ அருமையா இருக்கு. ஸ்பூன் வேற இருக்கா அதுக்கு ஏத்தாப்புல.
எது நிறைகள் குறைகள்லாம் இல்லையா?
சொந்தங்களே, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ரைட்டாக இருக்கு எல்லாம்.
ம் சரி, நம்ம அக்கா சொன்ன மாதிரி
பக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கு சொந்த பந்தங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு படலை கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். சரி, ஒரு கஷ்டப்பட்டவங்கள வளர்த்து விடுவானம்மா.
நம்ம ஒரு நன்மை தானே என்ன?
ம்
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
டாட்டா சொல்லுங்கம்மா. எங்கே சரி கிளம்பிட்டியா ஊருகாவோட?
நம்ம மட்டும் ஊறுகாய் டேஸ்ட் பார்த்தா போதுமா? அக்கம் பக்கம் வீட்டில் விட்ட கொடுத்து டேஸ்ட் பார்க்க சொல்லுவோம்.
சரி
ஏத்தா, நம்ம சொந்தங்கள் ஒருத்தவங்க வந்து கடல் மீன்களை வச்சு ஊறுகாய் செஞ்சு விற்பனை செய்கிறாங்க. நம்மளுக்கு சேம்பிளுக்கு கொடுத்துருந்தாங்க, சாப்பிட நல்லா இருந்துச்சு.
ம்
நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பெரியம்மா, நல்லா கிண்டி விட்டு சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம்
இறால் ஊறுகாய் நல்லா இறால் எடுத்துனுங்க. ஆ சாப்பிடுங்க.
குடிங்க.
நல்லா இருக்கு இறால்.
எப்படி இருக்குது பெரியம்மா?
நல்லா இருக்கியா?
மக்கள்கிட்ட விற்பனை செய்கிற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கா?
அதெல்லாம் நல்லாயிருக்கு.
வாங்குவாங்களா விற்றா?
அதெல்லாம் நல்லா வாங்குவாங்க.
உங்கள் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இன்ன வரையும் இறால் ஊறுகாய்?
சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். நல்லா நல்லா இருக்குது.
முத முத சாப்பிட்ற நகலை வீட்டில் வச்சு இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு.
ஆமாம்
நல்லா சாம்பார் இது இருக்கும் செமையாக இருக்கும்லத்தா.
ஆமாம், நல்லாயிருக்கு.
வெறும் வாயில் சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குது பெரியம்மா?
அது நல்லாத்தான் இருக்குது.
இது சாப்பாடுகளுக்கு சாப்பிட்டா எப்படி தெரியும்?
இதோட நல்லாயிருக்கும்.
எந்தெந்த சாப்பாடுகளுக்கு சாப்பிடலாம்?
மீன் குழம்புக்கு வைக்கலாம், என்ன ரசத்துக்கு திங்கலாம்,
திங்கலாம், சாம்பாருக்கு வைக்கலாம் முக்கியம்.
சாம்பாருக்கு வைக்கலாம், நல்லாயிருக்கு.
ஆனால் நல்லா இருக்குது. அதான் நம்ம மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்தா மக்களுக்கு புரியாதுல்ல, அதான் பப்ளிக்கு கொண்டு
ஆமாம்.
நீங்களே சொல்லிருங்க மக்கள்கிட்ட
வந்து.
ம்
எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க. ஊறுகாய்
சரி, நல்லாயிருக்குன்னு சொல்லுவோம்.
ம்
ம் நல்லாயிருக்கு.
பாருங்க,
ம் <laughs> தின்னுங்க.
தீயா வச்சு பூட்டிட்டு போயிட்டா பெரியம்மா.
ஆ
உங்களுக்கு ஊறுகாய் வேணுமா?
ஊறுகாய்.
குடு பெரியம்மாக்கு அந்த ஒரு பாட்டில் கொடு.
ம் அதை தாங்க.
ஆ இதை வச்சு வச்சு திங்கலாம் நீங்கள்.